ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு செல்லும் படகு போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது என பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடக்க இருக்கிறது. இதற்காக கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் பாறைக்கு செல்லும் படகு போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது.